வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று வண்டியினுடைய R C book, engine number, chassis number எல்லாமே பக்காவாக தரவாக செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியினுடைய எல்லா விவரமும் தெளிவாக தெரியுற மாதிரி வீடியோவில் வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே original tyre, full tyre button நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.